ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சாயிநாத ஸ்தவன மஞ்சரியில சரியா அறுபதாவது ஸ்லோகத்தை எடுத்துக்கோங்க. அதுல சத்குரு மச்சீந்திரரும் நீரே, மகாத்மா ஜாலந்தரரும் நீரே, நீரே நிவர்த்திநாதரும் ஞானேஸ்வரரும் ஆவாய், கபீர் ஷேக் முகமது மற்றும் அப்படின்ற வார்த்தைக்கு பக்கத்துல இயேசுநாதரும் நீ ஏன்னு இருக்கு இல்லையா? இயேசுநாதர் கிடையாது, எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. இயேசுநாதர் அல்ல, அது ஏகநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய மகானுடைய திருநாமம். இந்த சாயிநாத ஸ்தவன மஞ்சரியில இடம்பெற்றிருக்கக்கூடிய மச்சீந்திரநாதரை பத்தியோ ஜாலந்தரரை பத்தியோ நிவர்த்திநாதரை பத்தியோ ஞானேஸ்வர மாவலியை பத்தியோ நமக்கு யாருக்கும் அவ்வளவா தெரியாது. ஆனா தெரிஞ்சுக்கிட்டா பெரிய லாபம் அது. அதனால தெரிஞ்சுக்குங்க. இதுல கபீர் ஷேக் முகமது மற்றும் இயேசுநாதர்னு கிடையாது, ஏகநாதர். அந்த ஏகநாதர்னு சொல்லக்கூடிய மகாத்மா பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். குரு பக்திக்கு ரொம்ப எடுத்துக்காட்டா விளங்கிய உயர்ந்த மகாத்மா. ஆஹ் சாட்சாத்து பண்டரிநாதனுடைய அனுகிரகம் பெற்று உயர்ந்த மகானாகி தத்தாத்திரேய சுவாமியை நேருக்கு நேர் தரிசனம் பண்ண மகாத்மாவர். ஆகையினால அவருடைய திருநாமத்தை ஏகநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாமத்தை தான் தாஸ்கனு மகராஜ் தன்னுடைய ஒரிஜினலான சாயிநாத ஸ்தவன மஞ்சரியில கொடுத்திருக்கார் அப்படின்றத அடியேன் சொல்லிக்கிறேன். ஆகவே நீங்க சாயிநாத ஸ்தவன மஞ்சரியை பாராயணம் செய்யும் பொழுது இயேசுநாதர் அல்ல, ஏகநாதர், ஏகநாதர், அந்த ஏகநாதர்ன்ற திருநாமத்தை கோட் பண்ணிக்கிட்டு நீங்க எல்லாரும் அதுக்கப்புறமா மாத்திக்கிங்க அப்படின்றத வந்து அடியேன் சொல்லிக்கிறேன். இது மாதிரி இன்னும் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.